அடியே, சட்டியான வெயில் அடிக்குது. மரத்துக்கு கீழே நான் எவ்வளவு நேரம் தான் நிக்கிறது? விறக பொறையை கொண்டு வாடி கடியா. அவளுக்கு எல்லாம் நான் பார்த்து பார்த்து முழு வேலையும் பழக்கி கொண்டு இருக்கணும். சொல்லாம செய்யணும் வேலை. சொல்லி செய்யறதுல ஒரு வேலையா? சமைச்சு சமைச்சு சப்பி சப்பி போட்டு ஏப்பம் விட்டு கொண்டு இருக்க வேண்டியது. விறகு முடிஞ்சு கொண்டு வரைக்குள்ளே கொண்டு அடுக்கி போடணும். நடவடிக்கையா தூக்கி கொண்டு. அக்கா, கணக்கு வைக்கலாம், எனக்கு தலையெல்லாம் வலிக்குது. உண்ட தலை என்ன தங்க கட்டியே? தூக்கி வையடி இன்னொரு கட்டை. நடிக்கிறாள் நடிப்பு நாடகக்காரி. அடி அடி, எல்லாத்தையும் அடி. முழு விறகையும் ஒரு சுள்ளி தடை கூட இல்லாம கொண்டே போட்டுட்டு தான் பச்சை தண்ணியை தானே நீ குடிக்கலாம். வீட்டம் கொடுத்தா நல்லா தலையில மட்டம் கட்டுவினா.
அடியே, இந்த பொட்டை அவள் கொக்காக்கு கிடந்து அடிமேல அடிச்சிட்டு இப்படியே இந்த வாழ்க்கை போயிரும் போல கிடக்கு.
ஓமன கல்யாண வயசும் வந்துட்டு அந்த பட்டியை பற்றி ஒருத்தருக்கு மக்கரை இல்ல. அவளவ தங்கட தங்கட வாழ்க்கையை பார்த்துக்கொண்டு அது வேலைக்காரியாட்டம் வீட்டுல வச்சிருக்கிறாளவ.
பொன்னும் பொருளும் சொத்தும் பத்தும் இருந்தாலே இந்த காலத்துல மாப்பிள்ளை தேடுறது வரன் தேடுறது எவ்வளவு கஷ்டம்.
கொக்கால் மேர் நல்லா உழைச்சு கொண்டுட்டாளவ தாயையும் தகப்பனையும் இவளையும் வச்சு. அவளவு எங்க கல்யாணத்தை கட்டி வைக்க போறாளவ.
அது இப்படியே இருந்துரும், காலம் கடகடன்னு ஓடிரும். எங்களுக்கு என்ன, நாம நம்ம வேலையை பார்ப்போம். ஊர்க்கதை கதைச்சி உலையில அரிசியாக போது.
ரோட்டில போறவைகள் வாரவைகள் எல்லாம் என்னை பற்றி இலக்காரமா கதைச்சு கொண்டு போயிடும்.
ஆறது ரத்தினம் போல கிடக்குது. அடி ரத்தினம், எப்ப பார்த்தாலும் உனக்கு வேலை வேலை வேலை, கண்ணீரும் கம்பலையும் கண்ணீரும் சோறுமா போதுன்ற வாழ்க்கை. கொண்டா இதை தூக்கி எறி முதல்ல. நட, நான் இன்னைக்கு கோயிலுக்கு போறேன், என்னோட நீயும் வார. அடுத்த கதை கதைக்கப்படாது வாய் திறந்து.
சின்ன பொண்ணு, அக்காவுக்கு தெரிஞ்சா பிறகு பிரச்சனை ஆயிரும்.
என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாக்குறேன், நட.
சின்ன பொண்ணு, இப்படியே கோயிலுக்கு வரலாமா? கந்தல் அலங்கார கிண்டல் சிங்கார கந்தவேல் சுவாமி ஆட்டமா இருக்கு. இந்த உடுப்பையும் இந்த கோலத்தையும் பார், நான் இன்னும் குளிக்கவே இல்லை.
வீட்டில தண்ணிக்கு குறைவே இல்ல, வடிவா குளிக்கலாம். நல்ல வடிவான சாரி எல்லாம் கிடக்கு, வடிவா வெளிக்கிடலாம், ஒரு கவலையும் இல்ல. நட.
என்ன நடக்க போதோ எனக்கு என்ன தெரியல.
ம், உன்னை வீடு வரைக்கும் தள்ளிக்கொண்டே போறேன், கால் தான் நடக்கும், வேற ஒன்றும் நடக்காது. ரத்தினம், உனக்கு எந்த சாரிய கட்டி எந்த நகையில போட்டு அழகு பார்த்து இந்த கோயிலுக்கு உன்னை கொண்டு வரப்பட்ட பாடு அப்பப்பாப்பாப்பா எனக்கு தான் தெரியும்.
சின்ன பொண்ணு, எனக்கு கூச்சமா இருக்கு. நான் இப்படி வெளிக்கிட்டதே இல்லை தெரியுமா ஒரு நாள் கூட.
தேவதை மாதிரி இருக்கு, இன்றைக்கு தான் ஜொலிக்கிற ரத்தினம் மாதிரி. அதிலையும் அந்த மூக்கு மின்னி இருக்கே, ஓஹோ அழகோ அழகு.
எவ்வளவு காலத்துக்கு பிறகு கோயிலுக்கு வந்திருக்கிறேன்ற நினைக்க எனக்கு சந்தோஷமா இருக்கு சின்ன பொண்ணு. உனக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
உனக்கு தேவையான எல்லாத்தையும் கேட்டு ஒரு கும்பிடு போடு தெய்வத்துக்கு.
கடவுளே, இன்னைக்கு தான் உன்னையே தேடி வரதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. என்னை கண்டிருந்து பாரு இறைவா. எங்களுக்கு இந்த வருஷமாவது ஒரு நல்ல வாழ்க்கையை காட்டு. கொடுமை வாழ்க்கை அடிமை வாழ்க்கையை இந்த ஒரு விடுதலையை தாங்க கடவுளே.
ரத்தினம், நல்ல நாள் அதுவுமா கோயிலுக்கு கூட்டிக்கொண்டு வந்தா அழுகிற வேலை வச்சுக்கொள்ளாத. அப்புறம் நானும் அழுதுருவேன். சி, நான் சும்மா சொன்னா நம்பிடாத, நான் எல்லாம் அழுகிற ஆள் இல்ல. இங்கே கண்ணத்தோட கண்ணத்தோட வச்சுட்டு கடவுள்கிட்ட வேண்டு, நல்லாவே நடக்கும், சந்தோஷமா இரு.
கடவுளே, என் திருமணத்துக்காக வீட்டில் அவசர அவசரமாக பெண் பார்க்குறாங்க. எனக்கு அதில் யாரையுமே பிடிக்கல. கடவுளே, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை, நல்ல பொண்ணை, கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, நல்ல குணமான பொண்ணா இந்த கண்ணில் காட்டப்பா, நல்ல பொண்ணா காட்டுப்பா.
ஏய் மச்சான், ஆறுடா அந்த பொண்ணு உங்கட்டு அழகா இருக்கு. தெரியல மச்சி, ஆறா இருக்கும். நானும் இன்றைக்கு தான் பாக்குறேன். டேய், யாருன்னு கண்டுபிடிக்கணுமாடா சீக்கிரமா. டேய் மச்சி மச்சி எனக்கு ஹெல்ப் பண்றா, என்ன தனியா விட்டுறாதேடா. இந்த நண்பனல்ல, நான் உன் உயிர் நண்பனல்ல. இவனுங்க வாய பொழந்துட்டு நிக்கிற நிலையே சரியில்லையே. ரத்தினம்பா, அந்த பக்கமா போவோம். டேய், இந்த பொண்ணு இம்முட்டு உலகம் இவ்வளவு நாளும் என்ன கண்ணில படையிலையே இந்த தேவதை. மச்சி, அவ என்ன பாக்குறாடா பாக்குறாடா பாக்குறாடா.
அடடா நீ ஒரு பார்வை பார்த்தாய், அழகாய் தான் ஒரு புன்னகை பூத்தாய், அடி நெஞ்சில் ஒரு மின்னல் வெட்டியது.
ஆரல் மீனை பூனை பார்த்த மாதிரி என்னொரு பார்வை. ரத்தினம்பா மச்சான், டேய் இந்த கனவுக்கு நீ போராடா. பாத்துக்கலாம், நம்ம ஒரு பொண்ணு தானே. இந்த அழகு தேவதை எந்த கண்ணில இம்முட்டு நாளா படையிலையே. ம், போச்சு, ஆரம்பிச்சுட்டாயா ஆரம்பிச்சுட்டேன். டேய், இந்த பிள்ளையோட வீட்டை முதல் கண்டுபிடிக்கணும்டா. அப்போ எப்படிடா நான் பாக்குறது? ஐடியா, நம்மளும் பின்னால ஃபாலோ பண்ணி போவோம்.
நிறைவேறிட்டுதா சின்ன பொண்ணு உனக்கு? சும்மா சும்மா சிரிச்சிட்டு வர.
ஒன்ன நினைச்ச நானும் சிரிச்ச தங்கமே ஞான தங்கமே.
சின்ன பொண்ணு சும்மா சும்மா என்ன கலாய்ச்சிட்டு இருக்காத.
இல்லையடி ரத்தினம், இம்புட்டு நாளா நீயும் இந்த ஊருக்குள்ளான் இருக்கிற. உன்னை கொஞ்சம் வடிவா வெளிக்கெடுத்தி கோயிலுக்கு கொண்டு போனோடனும் இந்த வாழைப்பழத்துல ஈக்கள் மொய்க்கிற மாதிரி உன்னை சுத்தி சுத்தி வாரானுங்கள் இந்த ஊர் பொடியல் எல்லாம். இஞ்சரா உடனே தொங்க போட்டுருவாளே முகத்தை உருண்டு.
சின்ன பொண்ணு, நானே சோகத்துல இருக்கேன். எந்த வாழ்க்கையை நான் கொண்டு போகலாம அதுல இருந்து மீண்டு வரையில்லாம இருக்குது. அம்மா அப்பாவையே என்னால் வெளியே கொண்டு வரையில்லாம இருக்குது. நீ வேற ஏதோ கதைச்சிட்டு இருக்காய்.
ஆ, பொங்க போடுறி, ஃபாலோ பண்ணி வர்றானுங்க பின்னால. என்ன நடக்குதுன்னு விளங்க இல்லை எனக்கு.
சின்ன பொண்ணு, நாங்க கோயிலுக்கு போயிட்டு வீட்டை போறோம். அதே மாதிரி அவையெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வீட்டை போயிடும். பேசாம வா.
இவனுங்க மூஞ்சி முகர கட்டைய பார்த்தா அப்படி ஒண்ணு நல்லவனா தெரியலையே. பாத்தியாடி, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியா எங்களுக்கு முன்னால வந்து நிக்கிறானுங்க.
ஒரு வானமாயானதடா என் உள்ளம்.
என்னடா நடக்குது இங்க? தம்பி என்ன வேணுமப்பா? அக்கோய், இந்த ஊருக்கு நாங்க புதுசா குடி வந்திருக்கிறோம். பக்கத்துல ஏதாச்சும் போஸ்ட் ஆபீஸ் இருக்கா? ம் ம் ஏன் லவ் லெட்டர் போஸ்ட் பண்ண போறியோ? இந்த மூஞ்சியை பார்த்தா ஒன்றும் போஸ்ட் ஆபீஸ் தேடி தெரியுற மூஞ்சி மாதிரி தெரியலையே. அக்கா, உங்களோட பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா? அடி செருப்பால. டேய் எட்டுமே பின்னால சும்மா இரு, ஏதாவது கம்பெனி விடுறா. அக்காச்சி, எந்த மூத்த அக்கா மாதிரியே இருக்கிறீங்க சத்தியா. எந்த மூத்த அக்காவும் உங்களே மாதிரிதான் அச்சா அசலா. சேலை கட்டினா கூட இப்படியே உங்களை மாதிரி ரொம்ப அழகா இருப்பா. உண்மையாவா சொல்றீங்க? ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருது. உங்களோட அக்கா மாதிரி இருக்கிறனா, அழகா இருக்கிறனா ரொம்ப சேலையில? நான் அழகி தானே சும்மாவே. டேய் மச்சான், என்ன கொடுமடா இது. இந்த கன்றாவி எல்லாம் அழகுன்னு சொல்ல வேண்டி கிடக்கு. ம் அக்கோய் அக்கோய், பக்கத்துல நிக்கிறது கூட தங்கச்சியா? இல்ல, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, என் ஃப்ரெண்டு தான். ஏன் கேக்குறீங்க? அவளும் ரொம்ப அழகா இருக்கால சேலையில, அது சொல்லவா வந்தீங்க? இப்படியே நேர போய் சோத்தாங்கை பக்கம் திரும்பி, அப்படியே நேர போய் பீச்சாங்கை பக்கம் திரும்பி, அப்படியே நேர போய் மறுபடியும் சோத்தாங்கை பக்கம், அப்படியே நேர போய் மறுபடியும் பீச்சாங்கை பக்கம் திரும்பி, அப்படியே போங்க, போஸ்ட் ஆபீஸ் வரும். தம்பி, வழியை பார்த்து போறீங்களா அல்லது நாங்க போக வைக்கட்டுமா? அக்காச்சி, பார்த்து போயிட்டு வாங்க, சந்திப்போம். உன்னை பத்திரமா நான் கொண்டு போய் சேர்க்கிறதுக்குள்ள என்ன பாடுபட போறேனோ. நட நட, வேகமா நட. அவங்க திரும்பி வாரத்துக்குள்ள நம்ம வீடு போய் சேர்ந்துடணும் மடி.
மனம் ஏங்குதே.